வல்வெட்டித்துறையில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். வல்வெட்டித்துறையில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் பிறந்த வீட்டில் வைத்து கேக் வெட்டி அவரது பிறந்த நாளை கொண்டாடியவர்களிடம் வாக்குமூலம் பெறுவதற்காக வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்திற்கு வருமாறு அழைக்கப்பட்டுள்ளதாகவும் வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் MK Sivajilingam சுகயீனம் காரணமாக போலீஸ் நிலையத்திற்கு வர முடியாது என்று அறிவித்ததை அடுத்து அவரது வீட்டிற்கு சென்ற போலீசார் வாக்குமூலத்தை பதிவு செய்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதே நேரம் பிறந்தநாள் கொண்டாட்டம் தொடர்பான புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளில் காணப்பட்டவர்கள் சிலர் இன்று வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்திற்கு சென்று வாக்குமூலம் வழங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதேவேளை மாவீரர் தின நிகழ்வுகளை ஊக்குவித்து பிரசாரம் செய்த குற்றச்சாட்டின் பேரில் 3 சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்திருந்தனர். அவர்களில் யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியை சேர்ந்த 37 வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவின் யாழ்ப்பாண உப பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். இதன்போது இணுவில் பகுதியை சேர்ந்த 2 பிள்ளைகளின் தந்தையான கைந்தரூபன் என்பவரை கைது செய்யப்பட்டார். அதே நேரம் கைதான ஏனைய இருவரில் ஒருவர் பத்தேகம பகுதியை சேர்ந்த 28 வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. மற்றும் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் மாவீரர் தின நிகழ்வுகளை ஊக்குவித்ததற்காக கூறப்படும் பேஸ்புக் கணக்கிற்கு உரித்துடையவர் என கூறப்பட்டுள்ளது. விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் புகைப்படங்கள் மற்றும் காணொலிகள் முகநூல் ஒன்றினூடாக வெளியிடப்பட்டிருந்தது. மற்றும் கடந்த வருடங்களில் விடுதலை புலிகள் அமைப்பின் மாவீரர் தின கொண்டாட்டங்களின் போது எடுக்கப்பட்ட பழைய காணொலிகள் இந்த ஆண்டு கொண்டாடப்பட்ட நினைவேந்தல் தினம் என்று வெளிப்படுத்தி முகநூல் வழியாக வதந்திகளை வெளியிட்டமை தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டதில் சந்தேகத்தின் பேரில் மூவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரது புகைப்படத்தை முகநூலில் பதிவிட்டதற்காக கைதான இளைஞரை எதிர்வரும் 4ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசாரினால் கைது செய்யப்பட்ட இணுவில் பகுதியை சேர்ந்த இளைஞன் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் பதில் நீதவான் முன்னிலையில் முற்படுத்தப்பட்டார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் குறித்த இளைஞரை எதிர்வரும் 4ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவினை பிறப்பித்துள்ளது. கைது செய்யப்பட்ட குறித்த இளைஞன் சார்பில் சட்டத்தரணி கனகரட்னம் சுகாஸ் வழக்கில் முன்னிலையாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் வடக்கு கிழக்கில் விடுதலை புலிகளின் உறுப்பினர்களை சமூக வலைதளங்களிலும் பொது இடங்களிலும் நினைவேந்தியவர்களை அனுர அரசு உடனே கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சரத் வீரசேகர மற்றும் உதய கம்பன்பில ஆகியோர் வலியுறுத்தியுள்ளனர். மரணித்து போன விடுதலை புலிகள் அமைப்பினர்களை நினைவேந்து அனுமதி வழங்குவதா தமிழ் மக்களுக்கு அனுர அரசு செய்யும் நன்றி கடன் என்றும் அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்த நிலையில் வடக்கில் மாவீரர் தினத்தை அனுஷ்டிப்பதால் தேசிய பாதுகாப்பிற்கு எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படாது. அரசியலில் புறக்கணிக்கப்பட்டவர்களே மாவீரர் தின விவகாரத்தை கையில் எடுத்து இனவாத முரண்பாடுகளை தோற்றுவிக்க முயற்சிக்கின்றனர் என்று வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு கூறினார். வடக்கில் மாவீரர் தினத்தை அனுஷ்டிப்பதால் தேசிய பாதுகாப்பிற்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. அரசியலில் புறக்கணிக்கப்பட்டுள்ளவர்களே மாவீரர் தின விவகாரத்தை கையில் எடுத்து இனவாத முரண்பாடுகளை தோற்றுவிக்க முயற்சிக்கின்றனர். நாட்டில் மீண்டும் பிரிவினைவாத முரண்பாடுகளை தோற்றுவிக்க வேண்டிய தேவை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்களுக்கு கிடையாது. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்திற்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் ஆதரவளித்துள்ளனர். இந்த அரசாங்கத்தில் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் பிரதான பங்காளிகளாக உள்ளனர். அனைத்து இன மக்களின் ஒத்துழைப்புடன் சிறந்த அரச நிர்வாகத்தை நாங்கள் முன்னெடுப்போம். தேசிய பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே இனவாதத்தை முன்னிலைப்படுத்தி அரசியல் செய்யும் தரப்பினர் வீணாக அச்சமடைய தேவையில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.